எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த குழம்பு ரொம்ப ஈஸியாக சட்டுனுமே செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு சில், அதாவது ஒன்றரை சில்லேருந்து ரெண்டு சில் அளவுக்கு நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேங்காய் தான் கொஞ்சம் நிறைய சேர்க்குற மாதிரி இருக்கும், பருப்பு கிடையாது. ஒரு ரெண்டு சில் அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு நாலு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம், இது சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதுலேயே வந்து நம்ம வந்து மஞ்சள் தூளையும் ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் மிளகாய்த்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து வெறும் குழம்புன்னு சொல்லுவாங்க, வெள்ளை குழம்புன்னு சொல்லுவாங்க. இது ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதை நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த குழம்பு வந்து நல்லா ரெடி பண்ணுறதுக்கு எல்லா உப்பு எல்லாம் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ ஒரு பாத்திரத்தில் அரைச்ச மசாலா இருக்கு இல்லையா, அந்த விழுது அதில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான தண்ணியும் அதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிடலாம். புளி வந்து ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் இல்லை, ஆனால் புளிப்பு இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்து ஊற்றிக்கோங்க, ஏன்னா பருப்பு கிடையாது, வெறும் தேங்காய் மட்டும்தான். ஸோ ரொம்ப புளிப்பு எடுக்காது. ஸோ ஓரளவு புளி நீங்கள் சேர்த்துட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தண்ணி சேர்த்தாச்சு, புளி தண்ணி நம்ம அதில் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். வேணும்னா நீங்கள் அப்புறமா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு வந்து ரெடியாக இது பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து தாளித்து விட்டுட்டு குழம்பு கொதிக்க வைக்க வேண்டியதான். ஸோ அடுப்பில் கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கடுகு உளுந்து சேர்த்து வெடிக்க விட்டுறலாம். இந்த குழம்பு வந்து சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து வெள்ளை குழம்புன்னு சொல்லி ஒரு ரெசிபி போட்டிருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அதை விட. இப்போ கடுகு உளுந்து நல்லா வெடித்ததுக்கப்புறமா கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு மிளகா வத்தல் வந்து கிள்ளி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணி லைட்டாக வதக்கி விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் நல்லா போட்டு வதக்கி விட்ருங்க. இந்த தக்காளி வந்து இதுலேயே நல்லா வெந்து வதங்கிடணும். குழம்பு ஊற்றுனதுக்கப்புறமா வந்து இதை வந்து வேக வைக்கிற அளவுக்கு நம்ம வந்து குழம்பு வைக்க வேண்டியதில்லை, குழம்பு சட்டுன்னு வற்றி போயிடும். ஸோ அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் மட்டும் தான் நம்ம கொதிக்க விடுவோம் இல்லையா. ஸோ அதனால் தக்காளி நல்லா அதில் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த குழம்பு பேஸ்ட்டு வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. குழம்பு ஓரளவு நல்லா கொதித்து வத்துச்சு அப்படின்னா சூப்பரான குழம்பு ரெடிங்க. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.